அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகா கும்பமேளாவில் அன்னதானம் செய்ய ஒரு அற்புதமான வாய்ப்பு. நம்ம திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக ஜோதி தியான யாத்திரை என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி வட இந்தியா மற்றும் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் சாதுக்கள், சிவனடியார்கள், பக்தர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல யாத்திராதை மேற்கொண்டு மகா அன்னதானம் செய்வது நம்ம வழக்கம். அந்த வகையில வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரியில மகா கும்பமேளா, பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய மகா கும்பமேளா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மகர சங்கராந்தி பொங்கல் தினத்தில் தொடங்கி சிவராத்திரி வரைக்கும் நடைபெற உள்ளது. அந்த மகா கும்பமேளாவில் வரக்கூடிய சிவனடியார்கள், சாதுக்கள், பக்தர்களுக்கு நம்ம யாத்திராதை மேற்கொண்டு அங்கே அன்னதானம் செய்ய போகிறோம். அந்த அன்னதானத்தில் நீங்கள் எல்லாரும் உதவி செய்ய ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஐயா, நாங்கள் நேரடியாகவும் யாத்திரையில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னா தாராளமாக கீழே எண்களை தொடர்பு கொண்டு யாத்திரையிலையும் நீங்கள் நேரடியாக கலந்து கொள்ளலாம். அதே நேரம் யாத்திரையில் வர முடியல, இந்த அன்னதானத்தில் நான் உதவி செய்ய விரும்புகிறேன் அப்படின்னா தாராளமாக அந்த அன்னதானத்தில் உதவி செய்யலாம். அதற்கான எண்கள் கொடுக்குறோம். அடுத்தபடியாக இந்த யாத்திரையில் வரக்கூடிய அங்கே கலந்து கொள்ளக்கூடிய பொதுமக்களுக்கு வள்ளல் பெருமானின் சன்மார்க்க நூல்கள் இலவசமாக தரப்போகிறோம். வள்ளல் பெருமானினுடைய வரலாறு உபதேசங்கள் அடங்கிய ஹிந்தி மொழி நூல்களும் இலவசமாக தரப்போகிறோம். அந்த பிரச்சாரத்திற்கும் தங்களால் இயன்ற நன்கொடை அளித்து உதவலாம். ஸோ யாத்திரையில் கலந்து கொள்ளனாலும் சரி, நீங்கள் அன்னதானத்துக்கு உதவி பண்ணாலும் சரி, இல்லை இந்த புத்தகம் அச்சிடுறதுக்கு உதவி பண்ணாலும் இந்த எண்களை தொடர்பு கொள்ளுங்க. தங்களுடைய நன்கொடை உதவி அவசியம் இந்த சன்மார்க்க பிரச்சாரத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த மகா அன்னதானம் கும்பமேளா மகா அன்னதானத்திற்கும் உதவியாக இருக்கும் என்று கூறி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.